எங்கே இருக்கு?
அந்த பைப்பு
இந்த வரேன் வரேன் வரேன். பைப்புக்கு பைப்புக்குள்ளே இருக்கா?
பைப் இருக்குல்ல,
ஏ பெரிய பாம்பா இருந்துச்சா சின்ன பாம்பா இருந்துச்சா?
பெரிய பாம்பு தான் சொன்னாங்க. ரொம்ப பெரிய மண்டை, உடம்பு வந்து கருப்பு கலர்ல கட்ட கட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதான் தண்ணிச்சார பாம்பா. இந்த பைப்புக்கு அடியில் பாம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பாம்புன்னு இப்போ நம்ம
வெளியில எல்லாம் வந்துருக்கு. இன்னைக்கு எங்க அம்மா பார்த்துருக்காங்க, வெளியில இருந்து உள்ள.
சிஸ்டர், இப்போ பாம்பு எப்படி வாசல்லே படுத்து கிடந்துச்சா இல்லை வெளியிலேருந்து வந்ததா?
வெளியில இருந்து
வெளியிலேருந்து வந்து அந்த ஓட்டக்குள்ளே போயிடுச்சு. அதுலேருந்து பார்த்துட்டே
அது இங்கிட்டு தான் ஆக்சுவலா வந்து
எங்க
இந்த சைடு தான் வந்துச்சு.
இங்கிட்டா?
ஆ, இந்த பக்கம்
ஆனால் நீங்கள் வெளியே போகாத அளவுக்கு தானே பார்த்துருக்கீங்க. ஆ, அதான் வெளியில் வரட்டும். அது வெளியில் வர்றதுக்கு தான் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வந்தால் மட்டும் சொல்லுங்கள்.
வருது வருது வருது.
வரட்டும் வரட்டும் வரட்டும், இல்லை நான் தான் இருப்பேன். வரட்டும் வரட்டும், இருங்க இருங்க, நீங்கள் அமைதியாக இருங்க தயவுசெய்து.
திருப்பி உள்ள போய்
கடவுளே, வெட்டியாக போவோம், அப்புறம் மாட்டிக்கிறோம். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, லேட் ஆயிரும். நான் பிடிச்சிருவோம். நீங்கள் ஒரு இது எடுத்துட்டு வாங்க போங்க, உங்களுக்கு வேலை தரேன். போய் ஒரு அரிசி சாக்கு எடுத்துட்டு வாங்க போங்க. இருங்க இருங்க,
உங்களை பார்த்தேன்.
அமைதியாக இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா அப்போதே வெளியே வந்து பிடிச்சிருக்கலாம். பாருங்க, இப்போ வேலை இழுக்கும். ஆ வரட்டும் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தொடர் மழை பெய்யுது. ஸோ இந்த மாதிரி பாம்புகள் ஹீட்டாக இருக்கிற இடத்த தேடி வீடுகளுக்கு தான் அதிகமாக வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இப்போ அந்த பாம்பை பாருங்கள், அந்த பைப்பு ஓட்டையிலேருந்து வெளியில் வர வச்சுட்டு ஸோ இப்போ இங்கே இங்கே வந்து படுத்து கிடக்கு. பார்த்தீங்கன்னா இது ஒரு தனிச்சர பாம்பு. வாடா வாடா வெளியே வாடா.
இந்த இருக்கு, இந்த பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படி அதான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அமைதியாக இருங்க. வண்டிக்குள்ளே ஏறிட கூட அமைதியாக மட்டும் இருங்க. வரட்டும் வரட்டும். ஆ வாயா வாயா, பயப்படாதயா, வாயா. வேணாம் அங்கே வேணாம், வா வாயா தங்கம், என் செல்லம்ல. தேவையா அதெல்லாம் உனக்கு? நான் பாட்டுக்கு ஈஸியாக அவனை பிடிச்சிட்டு போகிறேன், எதுக்கு வண்டிக்குள்ளெல்லாம் ஏறுற? வாயா தங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அது தப்பிக்கிறதுக்காக டூ வீலருக்குள்ளே வந்து ஏறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பயத்துலேயும் இந்த மாதிரி நேரங்களில் தான் வண்டிக்குள்ளே ஏறுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணிச்சார பாம்பு. சாக்குங்க. சரி சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாத, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. ம் போதுமா சாக்கு? சரியான சாக்கா இருக்கு, நானே உள்ளே போயிடலாம். அதில் கயிறு கொடுங்க சிஸ்டர்.